சென்னை திருவொற்றியூர் கிழக்கு மற்றும் திருவொற்றியூர் வடக்கு, காலடிப்பேட்டை, திருவொற்றியூர் PVS prime ஆகிய அரிமா சங்க நிர்வாகிகள் பதவியேற்பு மற்றும் புதிய உறுப்பினர்கள் இணைப்பு விழா மண்டல தலைவர்கள் lion P P Subramani, lion V Thiyagarajan ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் மாவட்ட ஆளுநர்கள் lion P Manisekar, lion P Elangovan, lion S Sivakumar, lion R Narasimhan, lion P Jayakodi ஆகியோர் பதவி பிரமாணம் செய்து வைத்தனர். இதில் திருவொற்றியூர் அரிமா சங்க தலைவர்களாக lion A Murugesan, lion P Parasuraman, lion G Ravikumar, lion P Subramani மற்றும் செயலாளராக lion M Robin, lion M Kalimuthu என்ற ரகுநாதன், lion A Kumaran, lion L Venkateswarlu மற்றும் பொருளாளராக lion R Chandrasekar, lion K S Gopi, lion VDD Ganesh, lion J Ramesh Babu ஆகியோர் அரிமா சங்க உறுதிமொழியை வாசித்து புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பதவியேற்றுக் கொண்ட நிர்வாகிகள் அவர்களது மனைவிகளுக்கு மாலை அணிவித்தனர். அதன் பின்னர் மாவட்ட ஆளுநர் லயன் ஏ டி ரவிச்சந்திரன், மண்டல தலைவர் லயன் எஸ் டி சங்கர் ஆகியோர் 10க்கும் மேற்பட்ட புதிய உறுப்பினர்களை அரிமா சங்கத்தில் இணைத்து வைத்தனர். இதில் அரிமா சங்க நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். Public News TV செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.